Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, குழந்தை வரம் அருளும் சந்தான கோபலமாக ஹோமம் செய்யும் முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக திருமணம் மற்றும் சுப நிகழ்வுகளுக்கு ஸ்வயம்வர பார்வதி மூல மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். அடுத்ததாக பிரணவ மந்திரத்தின் மகிமைகள் பற்றியும் இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். முதலில் குழந்தை வரம் அருளும் சந்தான கோபால ஹோமம் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். சந்தான கோபால ஹோமம் கிருஷ்ண பகவானின் குழந்தை வடிவமான சந்தான கோபாலனை திருப்திப்படுத்தும் வகையில் நடத்தப்படுகிறது. இந்த ஹோமமானது குழந்தை செல்வத்தை வழங்கி உங்களை ஆசீர்வதிப்பதற்கு, எதிர்பாரா கருச்சிதைவுகளுக்கு ஆளாகாதவாறு தாய்மார்களை பாதுகாப்பதற்கும் குழந்தையை பாதுகாப்பான முறையில் பெற்றெடுப்பதற்கும் மிகவும் உதவியாக உள்ளது. குழந்தை வடிவில் இருக்கும் கண்ணன் சந்தான கோபாலன் என அன்புடன் அழைக்கப்படுகிறார். சந்தான கோபால ஹோமத்தில் வழிபடட்டும் முக்கிய தெய்வம் பாலகிருஷ்ணன் தான். இந்த ஹோமம் அம்சத்தை விருத்தி செய்ய குழந்தை வரம் வேண்டி நடத்தப்படுகிறது. குழந்தைக்காக தவமிருக்கும் தம்பதியருக்கும் கர்ப்ப கோளாறுகளால் அவதியுறும் பெண்களும் இந்த ஹோமத்தில் கலந்து கொள்வது நல்ல பலன் தரும். இந்த ஹோமத்தினால் கருவுறுத்தலில் காணப்படும் பிரச்சனைகள் அல்லது தாமதங்கள், கருச்சிதைவு போன்றவற்றிற்கு தீர்வு கிடைக்கும். குழந்தை பெறுவதில் உள்ள தடைகள் நீங்கவும் சுகப்பிரசவத்திற்கு பிறந்த குழந்தையின் பாதுகாப்பிற்கும் இந்த ஹோமம் உதவி புரிகிறது. குறிப்பாக இல்லற வாழ்வில் ஈடுபடும் புதுமண தம்பதியினர் இந்த ஹோமத்தில் பங்கு கொண்டு தங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெறலாம். சந்தான கோபால ஹோமத்தின் சிறப்பம்சங்கள். பாலகிருஷ்ணனுக்கு அர்ப்பணிக்கப்படும் இந்த ஹோமத்திலிருந்து வெளிப்படும் ஆற்றல் மிக்க சக்திகள் குழந்தை பெறுவதில் பெற்றோர்களுக்கு ஏற்படும் தடைகளை நீக்குகிறது. இந்த ஹோமத்தின் தெய்வீக ஆற்றல்கள் இதில் பங்கு கொள்ளும் தாயாக போகும் பெண்களின் உடலில் ஊடுருவி கருவில் வளரும் குழந்தைகளை சிதையாமல் பாதுகாத்து வளர்க்கும் சக்தி கொண்டவை. இந்த வழிபாடு குழந்தை செல்வம் மட்டுமின்றி ஆரோக்கியத்தையும் சிறந்த அறிவையும் அளிக்கக்கூடியது. சந்தான கோபால ஹோமம் வேத சாஸ்திரங்களை நான்கு கற்றறிந்த அனுபவம் வாய்ந்த புரோகிதர்களால் ஆகம விதிப்படி பக்தி சிரத்தையுடன் முறையாக நடத்தப்படுகிறது. இந்த ஹோமத்தின் மூலம் மேலும் சிறந்த பலன் காண புதன்கிழமை அல்லது வியாழக்கிழமைகளில் இதை செய்வது நல்லது. நல்ல நேரங்களான சுபஹோரைகளுக்கு இந்த ஹோமம் செய்வதற்கு ஏற்றவை ஆகும்.
பிரசாதங்கள். இந்த ஹோம வழிபாட்டில் ரட்சை என்று அழைக்கப்படும் ஹோம பஸ்மம் மற்றும் குங்குமம் உங்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படும். இதனை உங்கள் பூஜை அறையில் வைத்து தினமும் உங்கள் நெற்றியில் பூசி இறைவனின் அருளை பெறலாம். சந்தான கோபால ஹோமத்தின் நற்பலன்கள். குழந்தை பற்றி தம்பதிகளுக்கு வர பிரசாதமாக விளங்கும். கருவுறுதலின் பிரச்சினை உள்ளவர்களுக்கு நல்ல பலன் தரும். சுகப்பிரசவத்திற்கு உதவும். நல்ல அறிவும் குணமும் ஆரோக்கியமும் உள்ள குழந்தை பிறக்கும். அடுத்ததாக திருமணம் மற்றும் சுப நிகழ்வுகளுக்கு ஸ்வயம்வர பார்வதி மூல மந்திர முறை பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். பார்வதியினால் பரமசிவனை மணக்க முதன் முதலில் பயன்படுத்தப்பட்டது. ஓம் கிரீம் யோகினி யோகினி யோகேஸ்வரி யோக பயங்கரி சகல ஸ்தாவர ஜங்கமஸ்ய முக ஹிருதயம் மம வசம் ஆகர்ஷய ஆகர்ஷய நமக. இம்மந்திரத்தை பல நல்ல விஷயங்களுக்காக பயன்படுத்தி பலன் பெறலாம். ஒரு வெள்ளி அல்லது திங்கட்கிழமையில் சாயங்கால வேளையில் தினமும் அதே நேரத்தில் 108 முறை ஜெபித்து வர வேண்டும். 90 நாட்கள் தொடர்ந்து செய்து வர முதல் நாள் படையல் கலசம் வைத்து வாசனை திரவியங்கள், வடை, பாயாசம், பொங்கல், வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம் வைத்து கொள்ளலாம். அனைத்து திருமண தடைகளையும் தகர்த்து திருமணம் விரைவில் நடப்பதற்கான ஒரே மந்திரம் இது. மேலும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் அந்நியோன்யம் வளரவும் குழந்தை பாக்கியம் அருளவும் வல்லது. கோவில் திருப்பணிக்கு தங்களாக முடிந்த பண உதவி அல்லது பொருள் உதவி செய்யலாம். தங்களால் முடிந்த காணிக்கை 108 ரூபாய் முதல் அனுப்பலாம். நேரடியாக பார்வையிட கோவில் முகவரி கொண்டு செல்லலாம். அடுத்ததாக பிரணவ மந்திரத்தின் மகிமைகள். ஓம் எனும் மந்திரத்திற்கு பல விளக்கங்கள் உள்ளன. ஆதி பகவானாகிய இறைவனே ஜீவனாகிய என்னை சேர்த்துக்கொள் என்பது இதன் பொருள். ஒவ்வொரு தடவையும் ஓம் என்று சொன்ன பிறகு விஷ்ணுவே, சிவனே, சக்தியே, விநாயகா, ஐயப்பா, முருகா என்றெல்லாம் அவரவர் இஷ்ட தெய்வத்தை அழைக்கிறோம். ஓம் முருகா, ஓம் விநாயகா, ஓம் விஷ்ணு, ஓம் சிவயநம என்று சொல்லும்போது அந்தந்த தெய்வங்களிடம் என்னை உன்னோடு சேர்த்துக்கொள் என்று பொருள் தெரிந்தோ தெரியாமலோ கெஞ்சுகிறோம். காலம் வரும்போது இந்த மந்திரம் சொன்னதற்குரிய பலன் உறுதியாக கிடைக்கும். பிறப்பற்ற நிலையும் பரமானந்தமும் ஏற்படும். ஓம் எனும் மந்திரத்திற்குள் சிருஷ்டி காந்தமான பிரம்மாவும் காக்கும் கடவுளான விஷ்ணுவும் சம்ஹார மூர்த்தியாகிய ருத்ரனும் அடக்கம். ஓம் எனும் மந்திரம் ஜபிப்பதன் மூலம் உடலையும் உள்ளத்தையும் சீராக வைத்துக்கொள்ள முடியும். எடுத்த நியாயமான கோரிக்கைகள் நிறைவேறும். எதிர்ப்பு சக்திகள் நீங்கும். மனசாந்தி ஏற்படும். உலகத்தோடு ஒட்டி வாழலாம். வயது முதிர்ந்தோர் இந்த ஏகாச்சரத்தால் ஏகாந்த நிலையை அடையலாம். வாய்விட்டு ஜெபிக்காமல் மனதிற்குள் ஓம் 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 என ஜெபிக்க வேண்டும். இல்லாவிட்டால் ஓம் என நீட்டியும் மனதால் ஜெபிக்கலாம். கிழக்கு பார்க்க அமர்ந்து கண்களை மூடி ஜெபிப்பது நன்று. மாடி வீட்டிலிருந்து ஜெபித்தால் பலன் கூடும். மலை மேல் இருந்து ஜெபித்தால் பல மடங்கு சக்தி கிடைக்கும். எந்த மந்திரம் ஜெபிக்க ஆரம்பித்தாலும் குறைந்தபட்சம் 1,00,000 முறை ஏற்றிய பின் தான் பலன் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்கள் உடலின் மின்சக்தி மற்றும் காந்த சக்தி ஏற்படும் வியாதிஸ்யர் முன் ஜெபித்தால் அவர்களின் நோய் நீங்கும். வேப்பங்குச்சியால் குழந்தைகளுக்கு நாக்கில் ஓம் என எழுத அவர்களின் கல்வி மேம்படும். சுத்தமான பஞ்சுஜான விபூதியில் ஓம் என எழுதி கொடுக்க வயிற்று நோய்கள் நீங்கும். மந்திரங்களை ஜெபித்து அதன் சக்தியை எந்திரங்களில் பதிவு செய்து பாதுகாத்து முறைப்படி பூஜை செய்து வணங்கி வந்தால் நாம் பல நன்மைகளை இதன் மூலம் பெற முடியும். யந்திரங்களின் வலிமையினால் சகல செயல்களையும் செய்ய முடியும். அப்படிப்பட்ட செயல்களில் நல்லவை கெட்டவை இரண்டுமே உண்டு. சொல்லப்போனால் மந்திரம் என்பது ஒரு வகை சக்தியாகும். நெருப்பு என்ற சக்தி எப்படி தீபமாக எரிந்து ஒளியை கொடுத்தது நமக்கு நல்ல செயல்கள் செய்கிறதோ அதேபோல் மந்திரங்களும் நல்லவற்றை செய்ய வல்லனை. அதே நெருப்பு ஒரு வீட்டினை கொளுத்தும் போது எப்படி தீய செயலை செய்கிறதோ மந்திரங்களும் அதேபோல் தீய செயல்களையும் செய்ய வல்லன. நெருப்பினை கொண்டு தீபத்தினை ஏற்றுவதாக அல்லது வீட்டினை கொளுத்துவதாக என்பதனை தீர்மானிப்பது நெருப்பு அல்ல, மனிதர்களாகிய நாம் தான். அதே போல தான் மந்திரங்களையும் நல்ல காரியங்களுக்கும் நாம் பயன்படுத்தினால் அது நன்மையை, தீய காரியத்திற்கு பயன்படுத்தினால் அது தீமையையும் தரவல்லது. மாந்திரிக சக்தி மூலம் நாம் வசியம், மோகனம், ஆகர்ஷணம், தம்பனம், பேதனம், வித்வேஷனம், உச்சாடனம், மாரணம் என்ற 8 வித அஷ்டகர்மம் செயல்களையும் செய்யலாம். அஷ்டகர்மத்தில் உள்ள ஒவ்வொரு செயலிற்கும் மந்திரங்கள், பூஜை முறைகள், அமரும் இயற்கை பூசைக்குரிய மலர்கள், ஜபத்திற்குரிய மலர்கள், ஜபத்திற்குரிய மணிகள், மாலைகள், யந்திரம் அமைப்பதற்குரிய தகட்டின் உலோகம் போன்றன தனித்தனியே அமையும். எந்திரங்களில் பதிவு செய்த சக்தியானது குறிப்பிட்ட காலம் வரைதான் நிலைத்திருக்கும். இந்த கால அளவானது அதில் பதிவாகியுள்ள உச்சாரணத்தின் அளவு, உருகொடுத்து முறை, உரு கொடுத்த மாந்திரீகத்தின் மன ஒருமைப்பாடு, யந்திரம் எழுதிய உலோகத் தகட்டின் அளவு, சக்தியான பின்பு அதனை வணங்கும் முறையை பொறுத்து அமையும். புனிதமான தேவதாரு மாலை கிடைக்கும். தேவதாரு மாலையை அணிந்து கொள்வோருக்கு காரிய சித்தி, தலைமை சக்தி, நேர்மை, தைரியம், வெற்றி, செல்வ செழிப்பு மற்றும் உடல் ஆரோக்கியத்தையும் தருகிறது. வியாபார வளர்ச்சி தருகிறது. ஆன்மீகவாதிகள், தெய்வ உபாசனை செய்பவர்கள், கோவில் பூசாரிகள், ஜோதிட வல்லுநர்கள் என பலரும் அணிவிப்பதற்கு உகந்தது. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.